Thamarai T V நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாதத்தில் நம்முடன் இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழக பாஜக மாநில துணைத் தலைவர் திரு வி பி துரைசாமி. வணக்கம்.
வணக்கம் சார்.
திமுக எம்பி தயாநிதி மாறன் அவர்கள் பேசிய பழைய வீடியோ, நாலு வருஷத்துக்கு முன்னாடி பேசின வீடியோ வந்து இப்போ பாஜகவினர் வந்து சமூக வலைத்தளங்களை பதிவிட்டு அதை வந்து வைரல் ஆக்கிட்டு வராங்க. நாலு வருஷத்துக்கு முன்னாடி பேசின வீடியோவை இப்போ பேசி இந்த மலிவான அரசியலில் ஈடுபடுறாங்க பாஜக அப்படின்ற குற்றச்சாட்டை வச்சிருக்காங்க.
நாலு வருஷத்துக்கு முன்னாடி பேசினாலும் சரி, அது நாலு நிமிஷத்துக்கு முன்னாடி பேசியிருந்தாலும் அவர் பேசிய கருத்து ரொம்ப கண்டனத்துக்குரியது. சமூக நீதிக்காக இருக்கின்ற கட்சி என்று சொல்லிக் கொள்பவர்கள் சக மனிதர்களை வேறுபடுத்தி காட்டுவது, அவர்கள்லாம் இங்கே வந்து என்னென்ன வேலைகள் செய்கிறார்கள் என்று அந்த பணியெல்லாம் குறித்து பேசுவது, எந்த பணியை செய்தால்தானே என்ன, அது உழைப்பு தானே. அந்த உழைப்புக்கேற்ற ஊதியம் பெற்று நல்ல முறையில் வாழ்கிறார்கள்.
நிச்சயம்
இன்னொரு அவருக்கே உங்கள் மூலமாக நான் தெரிவித்துக் கொள்வது, அந்த மாநிலங்களைச் சேர்ந்தவர்கள் தமிழகத்திற்கு வரவில்லை என்று சொன்னால் இவ்வளவு உயர்ந்த கட்டடங்கள்லாம் கட்ட முடியுமா?
நிச்சயமா.
தமிழ்நாட்டை சேர்ந்தவர்கள் இந்த வேலைக்கு வருகிறார்களா? எனவே அவர்கள் எங்கிருந்தாலும் நேர்மையாக பணி செய்கிறார்கள். அவர் சென்ற இடமெல்லாம் அவர்கள் சிறப்பாக வாழ்கிறார்கள். அதே நேரத்தில் நீண்ட காலம் நாடாளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடியவர், நிரம்ப படித்தவர், நிறைய தொழில்களை நடத்துகிறவர் இந்த மாதிரி பேசுவது கண்டனத்துக்குரியது. இது நான்கு ஆண்டுகளுக்கு முன்னால் பேசியிருந்தாலும் தவறு, நாலு மாதங்களுக்கு முன்னால் பேசினாலும் தவறு, நாலு நிமிடங்களுக்கு முன்னால் பேசியிருந்தாலும் தவறு. கொஞ்ச காலமாகவே சனீஸ்வரன் திராவிட முன்னேற்ற கழக தோழர்களுடைய நாக்கிலே வந்து குடி புகுந்து விடுகிறார், அட்வான்ஸ் கொடுக்காமலே.
இல்லை, இந்த பேச்சுக்கெல்லாம் வந்து இந்தி கூட்டணி அப்படின்ற ஒரு கூட்டணி ஃபார்ம் பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து திமுக மேலே இவ்வளவு பெரிய அந்த கருத்து வேறுபாடுகள் வந்து பாஜக வைக்குது. இப்போ பீகார் மாநில காங்கிரஸ் தலைவர் வந்து தயாநிதி மாறன் அவர்கள் பதினஞ்சு நாளைக்குள்ள வந்து மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா வந்து அதுக்கான சட்டப்படி நடவடிக்கை எடுக்கப்படும்ன்ற நோட்டீஸ் வந்து அமைச்சிருக்காங்க. இந்தி கூட்டணி வேலை உடைக்கிற வேலையை வந்து பாஜக வந்து முன்னெடுத்திருக்காங்க.
அப்படி செய்ய வேண்டிய அவசியம் பிஜேபிக்கு வரவில்லை. இன்னைக்கு தேர்தல் நடந்தாலும் சரி, ஏப்ரல் மேலே நடந்தாலும் சரி, முந்நூற்றி இருபத்தஞ்சி இடங்களுக்கு இடங்களில் இருந்து நானூறு இடங்களுக்கு பிஜேபி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கின்ற காரணத்தினால் அவங்க இருபத்தெட்டு பேரும் முதல்ல யார் பிரைம் மினிஸ்டர்னு சொல்லிக்கிட்டு வரட்டும். அதாவது திராவிட முன்னேற்ற கழகம் தமிழகத்தை பொறுத்தவரை பண்டிதர் நேரு குடும்பத்திலிருந்து ஒருவர் வர வேண்டும் என்பது திமுகவினுடைய எண்ணமாக இருக்கிறது. கார்கே அவர் ஒரு தாழ்த்தப்பட்ட சமுதாயத்தைச் சேர்ந்தவர், காங்கிரஸ் தலைவராக இருப்பதனால் அவர் பெயரை சொல்லி மக்களிடம் ஓட்டு வாங்கலாம் என்று காங்கிரஸ் கருதவில்லை. அதே நேரத்தில் அவரை சொல்லலாம். இப்பொழுது மேற்கு வங்காள முதல்வரும் சரி, நிதிஷ்குமாரும் சரி, இன்னும் சில தலைவர்களும் இந்த இருபத்தெட்டு பேரில் ராகுல் காந்தியை தவிர வேறு யாராவது வரலாமே என்று சொல்லுவதனுடைய நோக்கம் ராகுல் காந்திக்கு பதிலாக நாம் ஏன் வரக்கூடாது என்ற எண்ணத்தில் தான் சொல்லுகிறார்கள். இப்படி இந்த பிரச்சனை அவர்களுக்குள்ளாகவே அவர்கள் அந்த கூட்டணி தலைவர்களாகவே பிரச்சனையை எழுப்புகிறார்களே தவிர பிஜேபி என்ற மாபெரும் கட்சி இந்த இந்த கூட்டணியில் விஷயத்தில் தலையிடுவதில்லை. எந்த விதமான பொறாமையோடு அந்த கூட்டணி கட்சி தகர்த்து விட வேண்டும் என்ற எண்ணம் எங்களுக்கு கிடையாது.
இல்லை, அந்த பதினஞ்சு நாள்ல மன்னிப்பு கேட்கணுன்றத லீகல் நோட்டீஸ் அனுப்பிச்சிருக்காங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
லீகல் நோட்டீஸு
மன்னிப்பு கேட்பாரா அவர்?
மன்னிப்பு கேட்பாரா கேட்க மாட்டாரா என்பது அது கோர்ட்டுக்கு போனால் கோர்ட்டு ப்ரொசீடிங்ஸ் வேறு, கோர்ட்டு விஷயத்தில் நம்ம தலையிடக்கூடாது.
நீங்க இந்தி கூட்டணியை பத்தி பேசுனீங்க. இப்ப ராகுல் காந்தி அவர்கள் வந்து ஏற்கனவே பாரத் பாரத் ஜோடோ யாத்ரா வந்து முதல் கட்ட பயணம் வந்து முடிச்சிருக்காரு. இப்ப ரெண்டாவது கட்ட பயணமா சொல்லிட்டு ஜனவரி மூன்றாம் தேதியிலிருந்து மார்ச் மூன்றாம் தேதி வரை வந்து அடுத்த கட்ட பயணத்தை வந்து அவர் ஸ்டார்ட் பண்ண போறாரு. மணிப்பூர்ல இருந்து அதை ஸ்டார்ட் பண்றதா வந்து அவர் சொல்லியிருக்காரு.
சார், அவர் நடக்க நட நடந்து மக்களை சந்திக்கிறது நாங்களும் அது கருத்து வேறுபாடு கிடையாது. ஏன்னா மக்களாட்சியில் மக்களை சந்தித்து ஆதரவு கேட்பது, கட்சியை வளர்க்கிறது. இப்போ எங்கள் தலைவர் அண்ணாமலை அவர்கள் கூட கடந்த மூன்று மா நான்கு மாதங்களாக தமிழகத்தில் மூலை முடுக்கெல்லாம் சென்று மக்களை சந்திக்கிறார். மாண்புமிகு மோடியினுடைய அரசாங்கத்தினுடைய நன்மைகளை எடுத்து சொல்லி அதையெல்லாம் நீங்கள் பயன்படுத்தி கொண்டு இது போன்ற வாழ்க்கை வளமாக இருப்பதற்கு தாமரை சின்னத்தில் வாக்களித்து நீங்கள் எங்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே வருகிறார். அது ஜனநாயக நாட்டில் அவரும் அது அந்த ராகுல் காந்தியினுடைய செயல்பாட்டை நான் விமர்சிக்க விரும்பவில்லை. ஆனால் அப்பேற்பட்ட ராகுல் காந்தி நேருனுடைய கொள்ளுப்பேரனாக இருந்து கொண்டு பா வைஸ் பிரசிடண்டினுடைய செயல்பாடுகளையும் அவரை போன்று மிமிக்ரி செய்வது, மாக்கரி செய்வது போன்ற ப செய்வது மகா தேர்ட் ரேட்டட் பொல் பொலிட்டிக்கல். அதை விட இவர் போய் அந்த படத்தை எடுத்தது ஃபோர்த் Rated method.
அசிங்கமா பாக்குறீங்க. அடுத்து இந்த பக்கம் மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் ஒரு மோதல் போக்கு வந்து தொடர்ச்சியா நீடிச்சுட்டு வருது. இப்ப இந்த வெள்ள நிவாரணம் கூட எங்களுக்கு வந்து சரியா வரல அப்படின்ற
சார், வெள்ள நிவாரணத்தை பொறுத்த வரையிலும் ரெண்டு சம்பவங்களை சொல்லணும். சென்னையில் சைக்ளோன் வந்த பிறகு மறுநாளே கேபினட் மினிஸ்டருடைய மூன்றாவது இடத்தில் இருக்கின்ற senior minister, defence minister Rajnath Singh அவர்களை சென்னைக்கு அனுப்பி வைத்தது பிரதமர் மோடி அவர்கள். வெறும் கையோடு போகாத, சைக்ளோனில் அஃபெக்ட் ஆகி ஏழைகள் கஷ்டப்படுவார்கள், உடனடியாக அவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று four fifty crores plus hundred crores ஐநூற்றி அறுபது கோடியை கொடுத்து அனுப்பிச்சார். இந்த ஐநூற்றி அறுபது கோடியில் மாண்புமிகு நிதி அமைச்சர் மேடம் கேட்டது எங்கள் பங்கு ஐநூற்றி அறுபதுன்னா உன் பங்கு எங்கேன்னு கேட்குறாங்க. இதுதான் சரியான ப்ரொசீஜர்
இல்ல, இந்த பக்கம் அவர் உதயநிதி அவர்கள் வந்து உங்க அப்பா வீட்டு பணமா இவர் கேட்கிறாரு, அந்த பக்கம் நிர்மலா சீதாராமன் அவர்கள் வந்து
சார். உதய இல்லை உதய உதயநிதிக்கு உதயநிதியினுடைய பேச்சு மிகவும் கண்டனத்துக்குரியது. It shows his immaturity. அவருக்கு அனுபவம் பா போராது என்ற காரணத்தினால்தான் ஸ்டேட் டிசாஸ்டர் ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது, அதுலேருந்து எவ்வளோ கொடுத்தீங்க அப்படின்னு மேடம் கேட்டாங்க. நேற்றுக்கு இந்த எழுபத்தி ரெண்டு பக்கம் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு கொடுத்ததில் ஸ்டேட் டிசாஸ்டர்மெண்ட் ஃபண்டே இல்லை அப்படின்னு சொல்லி அந்த அம்மா அந்த கேள்வியை கேட்டதுக்கு பிறகு தான் இவங்க சொன்னாங்க.
கேட்டு சொல்றாங்க.
ஒன்று, அவங்க என்ன கேட்டாங்க, நான் ஐநூற்றி அறுபது கோடி கொடுத்தேன், டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் உன்னுடைய ஷேர் எவ்வளோ போட்டேன்னு கேட்டாங்க. இது என்ன தப்பு? நான் நீங்கள் ஐநூற்றி அறுபது கொடுத்தீங்க, நான் வந்து ஒரு நூற்றம்பது போட்டு தான் கொடுத்துருக்குறேன் அப்படின்னு சொல்லலை. பதிலாக பாதிக்கப்பட்டவர்களுக்கு பத்தாயிரம் வழங்க வேண்டும் மாநில தலைவர் அன்புக்குரிய அண்ணாமலை அவர்கள் கேட்டுக்கொண்டதையும் நீ கேட்கல.
அண்ணாமலை
மற்ற தலைவர்களும் கேட்டாங்க. நான் உங்கள் மூலமாக சொல்கிறேன், தி டேமேஜ் வந்து சார் ஒரு சேரு ஒரு குடிசையில் வாழ்கிறவனுடைய பாதிப்பை நான் சொல்கிறேன்.
இல்ல, அதே அண்ணாமலை அவர்கள் இல்ல அண்ணாமலை அவர்கள் பத்தாயிரம் ரூபாய் ஒதுக்கீடு பண்ணி கொடுக்கணும் ஒவ்வொரு குடும்பத்துக்கும் அப்படின்னு கேட்டாரு.
ஆமாம், ப பத்தாயிரம் ரூபாய்
அதுக்கு கனிமொழி அவர்களும் சொல்றாங்க, பத்தாயிரம்னா நாங்க இருபதாயிரம் கொடுக்கவே நாங்க ரெடியா இருக்கோம்ன்ற அவத்தையும் அவர் சொல்லியிருக்காரு. மத்திய அரசு எங்களுக்கு உரிய நிதியை ஒதுக்கி கொடுங்கன்னு சொல்லியிருக்காரு.
கொடுக்கட்டும் கொடுக்கட்டும் சார். ஜனங்களுக்கு ஏழைகளுக்கு கொடுக்கறதுல எங்களுக்கு கருத்து வேறுபாடே கிடையாது. நான் அதான் சொல்ல வரேன். ஒரு வீட்டில் இருக்கிற டிவி பழுதாயிருது, மோட்டார் சைக்கிள் பழுதாயிருது, அந்த ஏழை வீட்டில் இருக்கிற சேர் டேபிள் பழுதாயிருது. இது கணக்கு பார்த்தா இன்றைய மார்க்கெட் ரேட்டுக்கு ஒன்றே கால் லட்சம் ஒன்றரை லட்சம் ஆகும். இந்த ஒன்றரை லட்சம் டேமேஜ் காஸ்ட் தெரிந்து கொண்ட அரசாங்கம் குறைந்தது இருபத்தஞ்சாயிரமாவது கொடுக்க வேண்டாமா
இல்ல, அதுக்கான நிதி எங்களுக்கு மத்திய அரசு ஒதுக்கலைங்கிறாங்களே, அதுதான்.
சார்? மத்திய அரசு மட்டும்தான் ஒதுக்கணும்னா இவங்க ஷேர் இருக்குல்ல, அவங்க மத்திய அரசாங்கம் எழுபத்தஞ்சி பர்சன்ட்னா இவங்க இருபத்தஞ்சி பர்சன்ட்டுக்கு போட்டு கொடுத்தா தானே தொகை அதிகமாக தெரியும், அந்த ஏழை குடும்பத்தை காப்பாற்றுற மாதிரி அர்த்தம். அதானே ஸ்டேட் கவர்மெண்ட்டினுடைய கடமை.
நிச்சயம் நிச்சயம்.
அதுதான் ஃபெடரல் ஸ்ட்ரக்சர், கூட்டாட்சியினுடைய தத்துவம். இது ரெண்டு பேரும் சேர்ந்து தான் ஒரு ஏழையை காப்பாற்றணும்.
அந்த மாதிரி இவங்க என்னுடைய ஷேர் இவ்வளோ போட்டிருக்கேன்னு ஒரு ஆன்சர் முதலமைச்சர் சொல்லட்டுமே, நாங்கள் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறோமா? நாங்கள் ஐநூற்றி அறுபது கோடி கொடுத்ததில் நீ ஆறாயிரம் தரேங்கிறது எங்களுடைய கணக்கு. நீ உன்னுடைய பங்கு எவ்வளோ இருந்தால் மேடம் அவங்க கேட்டாங்க சென்ட்ரல் ஃபைனான்ஸ் மினிஸ்டர், இன்னும் பதில் வரலையே. இதுக்கு போய் அப்பா வீட்டு சொத்து அந்த சொத்துன்னு பேசினா நரகல் நடையாரில் இருக்குது. அவங்க அதை விட ஃபைனான்ஸ் மினிஸ்டர் மாண்புமிகு நிர்மலா சீதாராமன் அவர்களை எவ்வளவு பாராட்டினாலும் தகும். ஏன் அந்த வார்த்தையை சொல்கிறேன்னா, கலைஞர்களுடைய பேர்னா அவர் எவ்வளோ பெரிய தமிழறிஞர், எந்த குடும்பத்தில் இருந்து வந்து இந்த மாதிரி பேச்சு பேசலாமா என்று சொன்னார். கலைஞரை பற்றி ஒரு கடுகளவு கூட அவர்கள் மதிப்பீடு குறைவாக பேசவில்லை.
பேசு.
இந்த தம்பி வளர வேண்டியவர். அவங்க மேடம் சொன்ன மாதிரியே நானும் சொல்கிறேன். இப்போ தான் அரசியலுக்கு கால் வச்சிருக்கிறீங்க. பெரியவங்களுடைய பரிவு பாசத்தெல்லாம் you should enjoy.
Udhayanidhi அவர்களுடைய இந்த பேச்செல்லாம் வந்து திமுகவுக்கு வந்து பின்னடைவை ஏற்படுத்தும்.
கட்டாயம் பின்னடைவு ஏற்படுத்தும் சார். நீங்கள் பார்லிமெண்ட் எலெக்ஷனில் பாருங்கள், மேடம் நிர்மலா அவர் சீதாராமனுடைய பேச்சை பாஜக மூளை முடுக்கெல்லாம் போட்டு காட்டினாலே எங்களுக்கு அது ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் தெரியும். இந்த ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா எங்கே பார்த்தாலும் மேடத்தினுடைய பேச்சு தான் எதிரொலிக்குது
மேடம் வந்து இப்போ தென் மாவட்டங்கள்ல வந்து ஆய்வு பணி மேற்கொண்டு இருக்காங்க. இப்போ நேற்று தூத்துக்குடியில வந்து அவங்க ஆய்வு மேற்கொள்ளும் போது நிதியமைச்சர் தங்கம் தென்னரசும் கூட இருந்தாங்க. அப்போ அங்க இருந்த மக்கள் வந்து முக்கியமான என்ன ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறாங்கன்னாக்க, இந்த ஏரியில வந்து சரியா தூர் வாரப்படலை, மண்ணெல்லாம் எடுத்துட்டு போயிட்டு உப்பளத்துக்கு வந்து விட்டுட்டாங்க.
சார். இதெல்லாம் ஸ்டேட் கவர்மெண்ட்டினுடைய பர்வியில் வருது. அவங்க மாநில அரசாங்கத்தினுடைய கடமை. இந்த ஏரி தூர்வாடுறது, கரையை உயர்த்துவது, ஏரி வெள்ள காலங்களில் ஏரி உடையாமல் பாதுகாத்து கொள்வதெல்லாம் அதான் மினிஸ்ட்ரி, இரிகேஷன் மினிஸ்ட்ரி இங்கே போட்டிருக்காங்க.
துரைமுருகன் அவர்.
துரைமுருகன் அவர்களை போட்டிருக்காங்க. தனித்துறையே ஆரம்பிச்சிருக்காரு. இந்த இதுவரையிலும் கலைஞர் கூட அப்படி பண்ணல
ஆனா மக்கள் இவ்வளவு பிரச்சனை வைக்கிறாங்க, நாங்க முதலமைச்சர் வந்து இன்னும் சிறப்பான ஆட்சி தான் தமிழகத்துல நடக்குதுன்ற தாக்கம் அவருக்கு போடுறாங்க.
சார். இதெல்லாம் சொல்கிறாங்களே தவிர இப்போ இந்த சிக்ஸ் தௌசண்ட் கொடுக்க ஒரு என்ன நடக்குதுன்னு சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த ஆறாயிரம் ரூபா ரேஷன் அட்டைதாரர்களுக்கு எல்லாத்துக்கும் பணம்னு பேப்பரில் கொடுத்துட்டாங்க. ரேஷன் கார்டு உள்ளவங்க யா எல்லாருக்குமே பணம் போய் சேர்ந்துருச்சான்னு நீங்களும் ஆராய்ச்சி பண்ணுங்கள். முப்பத்தஞ்சு சதவீதம் தான் போயிருக்கு, அறுபத்தஞ்சு பேருக்கு கொடுக்கல, கிடைக்கல.
தொண்ணூத்தி எட்டு சதவீதம் பேருக்கு போய்
இல்லைங்க, நான் நானும் ஒரு இந்த ஊரில் குடியிருக்கிறேன், எனக்கு தெரியும். அதே மாதிரி சார், இந்த பெண்கள் கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கெல்லாம் ஒரு தௌசண்ட் ருபீஸ் கொடுத்து அந்த ஆயிரம் ரூபாய் மூணு நாலு மாதமாக கிடைக்கலங்கிற செய்தி எங்களுக்கு வந்துக்கிட்டு இருக்கு.
ஆயிரம் ரூபாய்
அது நின்று போச்சு. இந்த நூறுரூபா கொடுக்க, இந்த ஆயிரம் ரூபாய் வேறு வகை எல்லா குடும்ப தலைவிகளுக்கு தரேன்னு சொன்னார்ல தேர்தல் நேரத்தில், அதை கொடுக்க ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆ.
அது அதில் எத்தனை சதவீதம்னா பதினஞ்சு சதவீதம் தான் ஆயிரம் தகுதியானவர்களுக்கு கண்டுபிடிச்சி கொடுக்காம பெரும் செல்வந்தர்களுக்கு, வெஹிக்கிள் ஓனர்களுக்கு இப்படி தான் போயிருக்கே தவிர இந்த ஆயிரம் ரூபாயை வச்சு தான் குடும்பம் நடத்தணுங்கிற நிலையில் இருக்கிறவங்களை கண்டறிஞ்சு ஏழைகளுக்கு தானே இது போய் சேரணும்.
சரி.
மாறாக திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய செயலாளர்கள் மற்றும் பொறுப்பில் இருப்பவர்கள் யாருக்கு பரிந்துரை செய்கிறார்களோ அவர்களுக்கு அந்த ஆயிரம் ரூபாய் போயிருக்கிறது. ஆனால் யாருக்கு போய் சேர வேண்டுமோ போய் போ சேரவில்லை. அதை சதவீத கணக்கில் சொன்னால் எண்பத்தஞ்சு சதவீதம் ஏழைகளுக்கு போகாமல் வசதி வாய்ப்பு உள்ளவர்களுக்கு தான் தவறுதலாக கொடுத்திருக்கிறார்கள். ஒன்று இது மாதிரி, இரண்டாவது கல்லூரி மாணவர்களுக்கு கிடைக்கவில்லை, மூன்றாவதாக இந்த வெள்ள நிவாரண நிதி டிஸ்போசல் ஆல்சோ பத்தாயிரம் ரூபாய் பத்தாயிரம் ரூபாய்க்கு இன்றைக்கி ரியல் வேல்யூ உங்களுக்கே தெரியும். நான் ஏற்கனவே ஒரு குடிசையில் இருக்கின்றவர்கள் கணக்கை எடுத்துக்கொண்டு தான் பேசுகிறேன். கோபுரத்தில் வாழ்கிறவர்களை பற்றி நான் பேசவில்லை. எல்லார் வீட்லேயும் டிவி இருக்குது, அவன் யூஸ் செய்கின்ற டூ வீலர் இருக்குது, சேர் டேபிள் இருக்குது. எப்படி பார்த்தாலும் ஒரு ஸ்லம்மில் வசிக்கிறவனுடைய சகோதரனுடைய வீட்டினுடைய டேமேஜ் அசஸ்மெண்ட் ஒன்றரை லட்சம் என்று வைத்துக் கொள்ளலாம். அதையும் கூட வேண்டியது. இந்த ஒன்றரை லட்சத்துக்கு ஏற்றார் பொருளில் நீங்கள் ரிலீஃப் அமௌண்ட் கொடுக்கணும். இந்த அமௌண்ட்டு கூட டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்து உங்களுக்கு கொடுத்ததுக்கு பிறகுதானே நீங்கள் கொடுத்தீங்க.
நிச்சயமா.
எனவே மத்திய சர்க்கார் ஓரவஞ்சனையாக செயல்படுகிறது என்று சொல்லி ஓட்டு வங்கிக்காக ஆட்சியை நடத்தக்கூடாது. நேற்றைக்கு ராத்திரி பிரைம் மினிஸ்டர் வந்து மிஸ்டர் ஸ்டாலின் என்ன வேணும்னாலும் நீ கேளு, நான் தரேன், ஃபைனான்ஸ் மினிஸ்டர் நான் அனுப்புகிறேன், போயிட்டு அந்த அம்மாவோட டேமேஜ் அசஸ்லாம் பண்ணி கோஆப்ரேட் பண்ணி நீங்கள் கொடுக்கணும்.
தொலைபேசியில தொடர்பு கொண்டு.
அப்புறம் அவன் உங்கள் மூலமாக இன்னொன்று சொல்கிறது தெரிவிக்க கடமைப்பட்டிருக்கிறேன். பன்னெண்டாயிரத்தி ஐநூறு கொடு, இருபத்தி ஓராயிரத்தி எழுநூறு கொடு, ஏன் என்ன கொடுக்கலன்னு கம்யூனிஸ்ட் தோழர்கள் பேசுவது என்னால் சகித்து கொள்ள முடியவில்லை. காரணம், டேமேஜ் கா எவ்வளவு பேரழிவு ஏற்பட்டிருக்கிறது என்பதை கண்டறிய மத்திய அரசாங்கத்தினுடைய சீனியர் ஐஏஎஸ் ஆஃபீஸரை அனுப்பியிருக்கிறார்கள். அவங்க ஒரு ரெக்கமெண்டேஷன் கவர்மெண்ட்டு கொடுப்பாங்க.
அது அப்புறம் ஃபைனான்ஸ் கமிஷன் அதிகாரிகள் எல்லாம் சேர்த்து வைத்து உட்கார்ந்து பேசி, உதாரணத்துக்கு பாண்டி பஜாரில் ஒரு ஆப்பிள் வாங்கினேன், அதனுடைய விலை ஐநூறு என்று மாநில சர்க்கார் சொல்லலாம். ஆனால் அந்த டேமேஜ் அளவு பார்க்க வந்த அதிகாரிகள், நான் கூட எனக்கு தெரிந்து ஒரு ஆப்பிள் விலை ஐம்பது ரூபாய் கிடைக்கிறது என்று கருத்து சொன்னார்கள் என்றால், திட்ட கமிஷன் நிதி ஆயோக் திட்ட கமிஷனில் இருப்பவர்களும் இந்த அதிகாரி பெருமக்களை எக்ஸ்பர்ட் கமிட்டி அதிகாரிகள் உட்கார்ந்து பேசி ஐநூறு ரூபாய் என்று மாநில சர்க்கார் ஒரு ஆப்பிள் விலையை சொல்கின்ற பொழுது ஐம்பது ரூபாய்க்கு கிடைக்கிறது என்பது எங்களுக்கு நன்றாக தெரிகிறது, எனவே ஐம்பது ரூபாயை கொடு என்று தான் முடிவு செய்வார்கள். நான் ஐநூறு கேட்டேன், ஐம்பது ரூபாய்க்கு தான் கொடுத்தாங்கன்னு சொல்லி அந்த மத்திய அரசாங்கத்தை ஓரவஞ்சனையாக செயல்படுகிறது, கேட்டது கொடுக்கவில்லை என்று சொல்லி சொன்னால், ஆனால் மக்கள் இன்றைக்கு தெளிவாக இருக்கிறார்கள். எவ்வளவு பணம் கொடுத்தாலும் திராவிட முன்னேற்ற கழக தோழர்கள் இதில் கட்டிங் ஊழல் செய்ய செய்ய விரும்புகிறார்கள், கொடுத்த பணத்தை ஒழுங்காக கொடுக்க மாட்டார்கள் திமுக காரர்கள் என்று மக்கள் நம்புகின்ற பொழுது இதை சொல்லாமல் இருக்க முடியாது. என்ன
இல்ல, அவங்க கூட்டணி கட்சியில இருக்கிற திருமாவளவன் அவர்கள் என்ன சொல்றாருன்னா, மக்கள் இந்த அளவுக்கு துயரத்தில் இருக்காங்க வெள்ள பாதிப்புல வந்து, இந்த நேரத்துல வந்து பாஜக இதை பயன்படுத்தி அரசியல் செய்யறது எந்த அளவுக்கு நல்லதா இருக்கும்?
அரசியல் செய்ய வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை சார். குறிப்பாக தமிழ்நாட்டில் அவங்களுக்கு தெரியும் என்னென்ன நடந்துக்கிட்டு இருக்கு, எப்படி போகுதுன்னு. உதாரணத்துக்கு நீதிமன்ற உத்தரவு பொன்முடிக்கு எதிராக பிறப்பித்தார்கள்.
ஆ.
அந்த நீதிமன்ற உத்தரவை ஏற்றுக்கொண்டு மாண்புமிகு சபாநாயகர் திருக்கோவிலூர் காலியிடமாக அனௌன்ஸ் ஆகிவிட்டது, இது நீதிமன்ற உத்தரவு, அடுத்த நிமிடமே அந்த இடம் காலி என்று சொல்லி Election Commission of India, that is இங்கே ஸ்டேட் கவர்மெண்ட்டில் ஒரு பிரான்ச் இருக்குது, அதுக்கு தெரிவித்து எலெக்ஷன் கமிஷனுக்கு தெரிவித்த பிறகு either speaker Appavu can declare Thirukkovilur is vacant position, அல்லது எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவினுடைய பிரதிநிதியாக மாநிலத்தில் இருக்கின்ற ஒரு அலுவலரும் திருக்கோவிலூர் காலியிடமாக அறிவிக்கப்பட்டது, நீதிமன்ற உத்தரவு அடுத்த நிமிடமே நாங்கள் அமுல்படுத்துகிறோம் என்று சொல்லவில்லை. ஏன் இதுவரை சொல்லவில்லை? கேட்டால் முப்பது நாள் கழிச்சு அப்பீலில் என்ன ஆகுதோ அதுக்கு பிறகு சொல்கிறேன்னு அவங்க நினைக்கலாம்.
ஒரு நீதிமன்றம் போனா
இல்லை இல்லை, அது தவறுன்ற நீதிமன்றத்துக்கு அவர் போகலாம், போகாமலே இருக்கலாம். உச்ச நீதிமன்றத்தில் அதிகப்படியான தண்டனை கூட கொடுக்கலாம், அதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது.
அதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.
நம்ம கடமை என்ன? Speaker should inform the Election Commission of India authority கிட்ட. The authority should இம்மீடியட்டாக டிக்ளேர் பண்ணணும், இது காலியிடமாக கருதப்படுகிறதுன்னு. அதுக்கப்புறம் நான் எங்களை போன்ற அரசியல்வாதிகள் பார்லிமெண்ட் எலெக்ஷனோட அந்த எம்எல்ஏ சீட்டையும் சேர்த்து நடத்தணும்னு கேட்போம். நான் ஆறு மாதத்தில் நடத்தி தான் ஆகணும். இது போன்ற காரியங்களெல்லாம் தமிழக அரசு செய்யவில்லையே, எப்பொழுது செய்வார்கள்? காலி இடம் என்று அனௌன்ஸ் செய்ய வேண்டிய கடமை ஸ்பீக்கருக்கும் எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவுக்கும் இருக்கிறது. உத்தரவு பிறப்பித்தது உயர்நீதிமன்றம். அந்த அடிப்படையில் நாங்கள் இதை காலி இடம் என்று அனௌன்ஸ் செய்கிறோம் என்று எங்கேயாவது சொன்னார்களா? இப்போ ஒரு வாரத்துக்கு மேலே ஆச்சு இல்லை. இம்மீடியட்டாக மேடம் ஜெயலலிதாவுக்கு இந்த நிலைமை வந்த பொழுது அன்றைக்கு இருந்த இதே ஸ்பீக்கரும் சரி, எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியாவினுடைய பிரதிநிதி மாநில பிரதிநிதியாக இருந்தாலும் அவர்களை அன்றைக்கு செய்தார்கள். இன்னும் இதை பற்றி ஒன்றுமே ஒரு ஸ்டேட்மெண்ட் வரலைங்கிறப்ப எங்களை மாதிரி ஆளுங்களுக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
இல்லை, அண்ணாமலை அவர்களும் வந்து பட்டியல் போடுறாரு. இன்னும் இந்த ஊழல் வழக்கில் வந்து கிட்டத்தட்ட பதிமூன்று அமைச்சர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தேர்தல் வந்து ஊழல் பட்டியல் வச்சு பாஜக
சார், அதாவது மாண்புமிகு பிரதமர் மோடியினுடைய சாதனைகளை சொல்லி நாங்கள் அவர் நடைபயணம் நடந்து வருகிறார். அவர் என்ன சொல்கிறாரு? சாதனைகளை வரிசையாக சொல்கிறார். இந்த சாதனைகளெல்லாம் நீங்கள் பயன்படுத்திக்கங்கன்னு சொல்கிறார். ஒன்று சார், தமிழகத்தில் மோடி அரசாங்கத்தினுடைய சாதனைகள் எல்லாம் அனைத்து தரப்பு மக்களுக்கும், விவசாயி உள்ளிட்டு அதிகாரிகள் உள்ளிட்டு இந்த முப்பத்தி மூணு சதவீதம் பெண்களுக்கு ஒதுக்கீடு உள்ளிட்டு முந்நூற்றி எழுபது சட்ட திருத்தம் ஏற்ப கொண்டு வந்ததுக்கு பிறகு காஷ்மீரும் இந்தியாவின் ஒரு பகுதி என்பதையெல்லாம் பிஜேபி தொண்டர்கள் கூட்டத்தின் வாயிலாக ஏழை எளிய மக்களுக்கு போய் சேரக்கூடாது என்று திட்டம் போட்டு எங்களை தடுக்கிறார்கள். எப்படி தடுக்கிறார்கள் என்று நீங்கள் அடுத்த கேள்வி கேட்பதற்கு முன்பாக நானே சொல்கிறேன். இந்த நாட்டில் எங்கள் எங்கள் கட்சியினுடைய கொடியை ஏற்ற விடாமல் ரெவன்யூ ஆஃபீஸரை கேளுங்க, ஹைவேஸ் அத்தாரிட்டியை கேளுங்க, சில கட்சிகள் பெயரை நான் சொல்ல விரும்பவில்லை. அவர்கள் நூறு அடி உயரத்திற்கு கம்பத்தை நட்டு கொடி கொடியேற்றுகிறார்கள். எங்களுக்கு தமிழகத்தில் மூலை முடுக்கில் கிராமத்தில் கூட கொடியேற்றுகின்ற போது காவல்துறை உடனடியாக அரெஸ்ட் செய்து கேஸ் போடுகிறார்கள். ஜனநாயக நாட்டில் ஒரு கட்சியினுடைய கொடியை கூட ஏற்ற உரிமை இல்லையா? அப்படின்றால் என்ன அர்த்தம்? ஒன்றும் இல்லை, அந்த கண்டன கூட்டம் நாங்கள் நடத்த போகிறோம்.
ஸ்டாலின் அவர்கள் சரியா செயல்படுறாங்க.
அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை சார். ஜனநாயகத்தில் ஒவ்வொரு கட்சியும் ஆரம்பிக்கிறதுக்கு ஜனநாயக உரிமை இருக்குது. அவன் இந்த கொடி தான் வச்சுக்கணும்னு சொல்லி அவனுக்கு உரிமை இருக்கிறது. அதை கொடி கம்பத்தில் கொடியேற்றுவதற்கு உரிமை இருக்கிறது. பிஜேபி கட்சிக்காரன் எங்கேயாவது கடந்த மூன்று மாத காலமாக கொடியேற்ற முடியாமல் மிகவும் சிரமத்துக்கு ஆளாகிறான். காவல்துறை அவ்வளவு கெடுபிடியாக வழக்குகளை தாக்கல் செய்து இம்சை செய்கிறார்கள். நடு இரவில் கூட அரசு செய்து அழைத்து போகின்றார்கள். இது மாதிரி இந்திய திருநாட்டில் நான் எந்த மாநிலத்திலும் பார்த்ததும் இல்லை, கேட்டதும் இல்லை. உதாரணத்திற்கு ஒரு கண்டன கூட்டம் டெல்லியிலிருந்து பாரதிய ஜனதா கட்சி நாடு முழுவதும் கண்டன கூட்டம் நடத்துங்கள், உபராஷ்டிரபதி வைஸ் பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா ராஜ்யசபா சேர்மனை இவ்வளவு கிண்டல் கேலி செய்து நூற்றி நாற்பத்தி ஆறு எம் எம்பிக்கள் மாக்கரிசியன் செய்ய செய்கிறார்கள்.
சஸ்பெண்ட் செய்யப்படும்.
அதை ராகுல் காந்தி படம் எடுக்கிறார் என்று சொன்னால் இதை நாம் கண்டனம் தெரிவிக்க வேண்டும் என்று கட்சி முடிவு செய்து எங்களுக்கு உத்தரவு வந்தது. கண்டனம் தெரிவிப்பதற்கு கூட்டத்திற்கு போனால் ஐந்தைந்து பேராக எங்களை அழைத்து கொண்டு போய் கல்யாண மண்டபத்தில் அடைக்கிறார்கள். அதே போல் சார், இந்த இந்த சைக்ளோன் சமயத்தில் நாலு நாள் மின்சார வசதியே இல்லை. காரணம், அதெல்லாம் படம் எடுத்து டிவியில் போட்டுருவாங்க அப்படிங்கிற ஒரு பயம். இந்த மாதிரியெல்லாம் செயல்பட்டால் அது எப்படியோ போய் மக்களுக்கு போய் சேர்ந்துருச்சு. செல்லுக்கு சார்ஜர் கூட போட முடியல. நிறைய பேர் டயபெட்டிக் பேஷண்ட்டில் நைட்டில் தூங்க முடியாத கொசு தொல்லைகள். அதான் கொசு எந்த ஆட்சி மாறினாலும் கொசுக்கு மருந்து அடிக்கிறார்கள். ஆனால் முந்தைய ஆட்சிக்காரன் வாங்கின கடையில் தான் இந்த ஆட்சிக்காரனும் வாங்குறாங்க. வீரியமான மருந்து வாங்குறாங்களா? இல்லவே இல்லை.
ஓகே, அடுத்து என்னோட இறுதியான கேள்வி, வேங்கை வயல் சம்பவம் வந்து நடந்து ஒரு வருஷம் ஒரு வருஷம் ஆயிருச்சு.
வேங்கை வயல் சம்பவம் நடந்து ஒரு வருஷம் ஆச்சு சார்.
என்னோட
குற்றவாளிகளை கண்டுபிடிக்கல. கமிஷன் ஒன்று போட்டுருந்தாங்க, அந்த கமிஷனும் அறிக்கையும் கொடுக்கல. கமிஷன் வந்து எக்ஸ்டென்ஷன் ஆகிக்கிட்டே இருக்குது. எவ்வளோ பெரிய இந்த ஐடி உலகத்தில், விஞ்ஞான உலகத்தில் தாழ்த்தப்பட்ட மக்கள் தண்ணி குடிக்கிற தொட்டி ஏறி இந்த மாதிரி மலத்தை கலக்குகிறார்கள் என்று சொன்னால் எவ்வளோ கடுமையான நடவடிக்கை எடுத்திருக்க வேண்டும்
இல்ல, ஒரு பக்கம் சிபிசிஐடி விசாரணையும் போயிட்டு இருக்கு, நீதிமன்றத்திலையும்.
சார். அது எத்தனை வருஷம் சார் இந்த சின்ன வழக்குக்கு? இது இது ஒரு சாதாரண விஷயம், சென்சேஷனல் ப்ராப்ளம். இது தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் பிற ஜாதி மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு வன்மம் உணர்வோடு மோதிக்கொள்கின்ற ஒரு சூழ்நிலைக்கு ஏன் ஆளாகணும் இந்த அரசாங்கம்? டக்குன்னு கண்டுபிடிச்சி எல்லாம் ஓட்டு கெட்டு போயிருன்ட்டு தான். ஓட்டுக்காக சட்டம் ஒழுங்கை பராமரிக்க போனால் அது பேர் வெல்ஃபேர் கவர்மெண்ட்டா, நலஞ்சார்ந்த அரசா?